உள்ள தான் எடுக்கணும். உள்ள இல்லைன்னா உள்ள ரெண்டு உள்ள இல்லைன்னா உள்ள எடுக்கணும்.
வணக்கம், KJS Jewellers இருந்து நான் உங்க கல்பனா பேசுறேன். அதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பிரான்ச்சஸ்ல எங்கெங்க இருக்குன்னு பத்தி உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நம்மளுடைய ஃபர்ஸ்ட் பிரான்ச் பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கடைவீதி ஷோரூமும், செகண்ட் பிரான்ச் பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சொர்ணபுரி ஷோரூமும், தேர்ட் பிரான்ச் பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சுற்றுலா தலமான ஏற்காட்டிலேயே மொத்தம் 3 பிரான்ச்சஸ் இருக்குங்க. எல்லாருக்குமே தெரியும், சூப்பரா இந்த ரேட் ஹையா இருக்க டைம்ல ரொம்ப பரபரப்பா நம்மளுடைய சொர்ணபுரி ஷோரூம்ல சூப்பரான ஆஃபர்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. அதுலயும் ஸ்பெசிபிக்கா பாத்தீங்க அப்படின்னா இன்னும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய கொண்டுட்டு வந்துட்டே இருக்கும். இந்த ஹை ரேட்ல சூப்பரான ஹாட் சம்மர் கூல் ஆஃபர்ல பாத்தீங்க அப்படின்னா சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு லைவ்ல பாருங்க, உங்களுக்கு அழகான ஆரம் அண்ட் நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் பத்தி நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்க அப்படின்னா ஹை பாலிஷ்ல இருக்கக்கூடிய ஒரு ஃபிளவர் ஆரம் தான் பார்க்க போறோம். இந்த ஃபிளவர் ஆரம் ஃபுல்லாவே பாத்தீங்க அப்படின்னா ஒரு கேஸ்டிங் பீஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஃபிளவர் ஆரம் பார்த்துட்டு இருக்கோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்க அப்படின்னா ஒர்க் ஃபுல்லாவே உங்களுக்கு மேட் அண்ட் ஹை பாலிஷ் ஒர்க்ல அழகா கொடுத்திருக்காங்க. அண்ட் பெண்டன்ட் மட்டும் பாருங்க, உங்களுக்கு அழகான ஒரு ஃபோக்கஸ் டிசைன்ஸ் ஒர்க்லயும் சென்டர் பொசிஷன்ஸ் மட்டுமே உங்களுக்கு ரூபி ஸ்டோன் ஒர்க்லயும் அதுலயும் உங்களுக்கு அதுல ஹைலைட் பண்ற விதமா உங்களுக்கு ஃபிளவரா ஹை பாலிஷ்ல கொடுத்திருக்காங்க. இதனுடைய வெயிட் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 73 கிராம்ஸ் மட்டும்தான். 73 கிராம்ஸுக்கு ஜஸ்ட் 3% வேஸ்டேஜ்ல இந்த ஆரம நம்மளுடைய சொர்ணபுரி ஷோரூம்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கு. செகண்ட் ஒன்னா பார்க்கக்கூடிய ஆரம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு கல்கட்டா டிசைன்ஸ் தான் பார்க்க போறோம். இந்த ஆரமும் உங்களுக்கு பாருங்களேன் ஜஸ்ட் 3% ஆஃபருக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதுல ஃபுல் அண்ட் ஃபுல் குட்டி குட்டி பால்ஸ் ஒர்க்ல இருக்கக்கூடிய ஒரு ஆரம் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதனுடைய டைப் டி டைப்ல ரொம்ப லாங்கா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். அதுலயுமே உங்களுக்கு ஜிமிக்கி கான்செப்ட்ல எப்படி வருமோ அந்த மாதிரி பேட்டர்ன்ஸ்ல இந்த டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. இதுல இருக்கக்கூடிய எனாமல்ஸ் ஒர்க்குமே பாருங்களேன், உங்களுக்கு அழகான ஒரு கிளாஸ் எனாமல் ஒர்க்லயும் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்லயும் ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டி ஹேங்கிங் பால்ஸ் அண்ட் ஜிமிக்கில அட்டாச் பண்ணி ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. இதனுடைய வெயிட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 68 கிராம்ஸுக்கு ஜஸ்ட் 3% ஆஃபர்ல நம்மளுடைய சொர்ணபுரி ஷோரூம்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்க அப்படின்னா ஆன்டிக் பேட்டர்ன்ல ரொம்ப அழகா இருக்கக்கூடிய ஒரு நகாஸ் பேட்டர்ன் ஆரம் தான் பார்க்க போறோம். இந்த நகாஸ் ஆரம் பாருங்களேன், ரொம்ப ஒவ்வொரு ஹண்ட்டுமே ஒவ்வொரு ஷேப்ல அந்த எம்போசிங் டைப்ல அழகா கொடுத்திருக்காங்க. இதுல இருக்க டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பீகாக் டிசைன்ஸ் அழகா வடிவமைச்சிருக்காங்க. மெயின் இதனுடைய ஃபோக்கஸ் பாத்தீங்க அப்படின்னா லக்ஷ்மி தாங்க. நகாசுங்கும் போதே உங்களுக்கு லக்ஷ்மி கான்செப்ட் தான். அந்த லக்ஷ்மியை ரொம்ப தத்ரூபமா இருக்க மாதிரி நம்ம இதுல கொண்டு வந்திருக்கோம். இதுல பாருங்க, கீழே ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு அழகான கெம்ப் ஒர்க்ல இருக்கக்கூடிய ஒரு ஆரம் கொடுத்திருக்காங்க. கீழே குட்டி குட்டி ஹேங்கிங் பால்ஸ் எல்லாம் வச்சு சூப்பரா மேக் பண்ணிருக்காங்க. இந்த ஒரு ஆரம் போடும் போது அவ்வளவு லுக் வைஸ் சூப்பரா இருக்கும். ஜஸ்ட் 5% ஆஃபர் மட்டும்தான். இந்த ஹாட் சம்மர் கூல் ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க.
நம்மளுடைய SWARNAPURI ஷோரூம்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்க அப்படின்னா அதுலயே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டெம்பிள் ஹார்ட்ஸ் வச்சு பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு ஆரம் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஆரம்ல ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்க அப்படின்னா லக்ஷ்மியை வந்து ஃபுல்லாவே உங்களுக்கு ஆர்ட்ஸ் கவர் ஆகுற மாதிரி இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு லக்ஷ்மி ஆண்ட்லையும் பாருங்க, உங்களுக்கு ஒவ்வொரு கெம்பு ஸ்டோனை வச்சு அழகா மேக் பண்ணிருக்காங்க. அதுல பாதி ஹண்ட் ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து பீகாக் டிசைன்ஸும் மீதி ஃபுல்லாவே வந்து லக்ஷ்மி ஆர்ட்ஸ் வச்சு அழகா பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே இருக்க பண்டன்ட் ஒர்க்குமே வந்து உங்களுக்கு அழகான மயில், அந்த மயில் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே அந்த ஃபெதர்ஸ் எல்லாமே விரிச்சு அதுல உங்களுக்கு லக்ஷ்மியை வந்து இருக்க மாதிரி அழகா கொடுத்துருக்காங்க. கீழே இருக்க பால்ஸ்மே உங்களுக்கு அழகான ஒரு ஆன்டிக் பினிஷிங்ல நார்மல் பால்ஸ் இல்லாம ஒரு டிசைன்ஸ் ஒர்க்ல அழகா கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த ஆர்ட் சம்மர் கூல் ஆஃபர்ல நம்மளுடைய SWARNAPURI ஷோரூம்ல நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டுட்டு இருக்கோம். இந்த ஹை ரேட் ரொம்ப ஹையா இருக்க டைம்ல இந்த மாதிரி நீங்க ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 5% ஆன்டிக்கும் போதே உங்களுக்கு வேஸ்டேஜ்ல ரொம்ப ஹையா இருக்கும். 5% ஆஃபருக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்க அப்படின்னா ஸ்டோன் ஆரம். ஸ்டோன் ஆரங்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாவே உங்களுக்கு ஸ்டோன்னாவே உங்களுக்கு என்னடா ஸ்டோன் வந்து ஸ்டோன் வெயிட் லெஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பா 100% இதுல ஸ்டோன் வெயிட் லெஸ் பண்ணி தாங்க கொடுக்குறோம். இந்த வந்து உங்களுக்கு 5% ஆஃபர்ல இந்த டைமண்ட் பினிஷிங்ல இருக்கக்கூடிய ஒரு ஃபிட்டிங் ஸ்டோன் ஆரம் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுல பாருங்க, ரொம்ப அழகான ஒரு ஃபிளவர் டிசைன்ஸ்லாம் வச்சு அழகா ஸ்டோன் ஒவ்வொரு ஆண்ட்லயும் ஒவ்வொரு குட்டி குட்டி மைக்ரோ ஸ்டோன்லாம் வச்சு அழகா கொடுத்துருக்காங்க. கீழே இருக்க பண்டன்ட்டுமே உங்களுக்கு வந்து ரூபி ஸ்டோனால அழகா மேக் பண்ணிருக்காங்க. இந்த ரூபி ஸ்டோன் தாங்க இதுல ஹைலைட்டே. உங்களுக்கு இந்த ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து ஃப்ராங்க் ஃபிட்டிங் ஒர்க்ஸ்ல அழகா கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஜஸ்ட் 5% ஆஃபருக்கு உங்களுக்கு ஸ்டோன் வெயிட் 100% லெஸ் பண்ணி நம்மளுடைய SWARNAPURI ஷோரூம்ல இந்த ஆஃபரை கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்க அப்படின்னா ஃபிளவர் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபோக்கஸ் ஃபுல்லாவே ஃபிளவர் ஆரம் தான். இது வி டைப்ல இருக்கக்கூடிய ஒரு 10 பவுன் செட்ல இருக்கக்கூடிய ஒரு ஆரம் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஆரம் ஃபுல்லாவே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஃபிளவரை கான்செப்டா வச்சு கொடுத்துருக்காங்க. இதுல ஃபுல்லாவே உங்களுக்கு ரெண்டு ஹாண்ட்டையும் ரூபி ஸ்டோனா அழகா கொடுத்துருக்காங்க. இந்த ரூபி ஸ்டோன்லயும் அவுட்டர் லேயர் ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு பாருங்களேன் அந்த கேஸ்டிங் ஒர்க்ல இருக்கக்கூடிய டிசைன்ஸ் கவர் ஆகிற மாதிரி கொடுத்து அதுல சென்டர் பொசிஷன்ஸ் மட்டும் ரூபி ஸ்டோனை ஹைலைட் பண்ணிருக்காங்க. கீழே இருக்க டிசைன்ஸ் எல்லாமே ஃபிளவர்ஸால 2 லேயர் ஃபிளவர்ஸால மேக் பண்ணிருக்காங்க. பண்டன்ட் இதோட மெயின் ஹைலைட்டே இந்த பண்டன்ட் தாங்க. இந்த பண்டன்ட் ஃபுல்லாவே உங்களுக்கு நார்மல் ஃபிளவர் டைப்ல இருக்கும். பட் இது நார்மல் கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பீகாக் மட்டும்தான். இந்த பீகாக்கு அதுல இருக்க ஃபிளவர்ஸ்ல உங்களுக்கு சென்டர் பொசிஷன்ஸ்ல ரூபி ஸ்டோன் வச்சு அழகா மேக் பண்ணிருக்காங்க. ஜஸ்ட் உங்களுக்கு வந்து 3% ஆஃபர் தான். இந்த 9.5 பவுன் ஆரம் உங்களுக்கு 3% ஆஃபர்ல வேணுமா? இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளுடைய SWARNAPURI ஷோரூம்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்க அப்படின்னா டெம்பிள் ரிலேட்டடா இருக்கக்கூடிய ஒரு ஆரம் தான் பார்க்க போறோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்க அப்படின்னா டெம்பிளோட ஆர்ச் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பண்டன்ட் கான்செப்ட்ல அழகா கொடுத்திருக்காங்க.
கீழே இருக்க லக்ஷ்மியும் பாருங்களேன், உங்களுக்கு அழகான ஒரு கேஸ்டிங்ல லோட்டஸ்ல இருக்க மாதிரி அழகா கொடுத்திருக்காங்க. அதுல இருக்க பீகாக் டிசைன்ஸ் அந்த ஆர்ச் எல்லாமே தத்ரூபமா இருக்க மாதிரி கொடுத்திருக்காங்க. நார்மலா உங்களுக்கு யூ டைப்ல இருக்கக்கூடிய ஆரம்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு எம்போசிங் டைப்ல கொடுப்பாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் லீஃப்ல லக்ஷ்மி இருக்க கான்செப்ட்ல நம்ம கொடுத்திருக்கோங்க. இதுவுமே உங்களுக்கு 10 பவுன் தான். அது ஆன்டிக்குங்கும் போது உங்களுக்கு டிஃப்ரெண்ட் பாலிஷ்ல கொடுத்துட்டு இருப்போம். இது 3% ஆஃபர்ல நம்மளுடைய ஸ்வர்ணபுரி ஷோரூம்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம இப்ப ஃபேன்சியான நெக்லஸ் கலெக்ஷன்ஸ்மே நம்மளுடைய ஆஃபர்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஃபேன்சி நெக்லஸ்ல அழகா இருக்கக்கூடிய ஒரு நெக்லஸ் தான் இது. ஃபுல்லாவே வந்து ஜிமிக்கி பேட்டர்ன்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு நெக்லஸ் நம்ம காமிச்சிட்டு இருக்கோம். இந்த ஜிமிக்கி பேட்டர்ன்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு நெக்லஸ் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே ஃபுல்லாவே வந்து 3 லேயர்ஸ்ல ஜிமிக்கி பேட்டர்ன்ஸ்லயும் குட்டி குட்டி பால்ஸ் அண்ட் லக்ஷ்மி ஒர்க்லயும் இது ஆன்டிக் பேட்டர்ன் கான்செப்ட்ல இருக்க மாதிரி ரொம்ப அழகா கொடுத்துருக்கோம். இதுவுமே உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு 5% ஆஃபர் மட்டும்தாங்க. இந்த 5% ஆஃபர் இந்த நெக்லஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளுடைய ஸ்வர்ணபுரி ஷோரூம்ல வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே இந்த ரேட்டு உண்மையாலுமே ரேட் ரொம்ப ஹையாவே இருக்கு. ஃபேன்சியா இருக்கக்கூடிய நெக்லஸ்லாம் நான் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நீங்க நினைக்கலாம். அந்த விதமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒரு நெக்லஸ் தான் இந்த ரோடியம் பினிஷிங்ல இருக்கக்கூடிய ஒரு நெக்லஸ் செட்டை பார்த்துட்டு இருக்கோம். இதுவுமே ஜஸ்ட் 5% மட்டும்தான். இதுல ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா 3 கலர்ஸ்ல மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு அழகா கொடுத்திருக்காங்க. White rhodium, pink rhodium and gold பினிஷிங்ல இருக்கக்கூடிய ஒரு நெக்லஸ் பேட்டர்ன் பார்த்துட்டு இருக்கோம். இது ரொம்ப அழகா ஃபேன்சியா இருக்கக்கூடிய ஒரு நெக்லஸ் தாங்க. இதுல இருக்க டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து அந்த ரோடியம் கிளிட்டரிங் ஒர்க்ல அழகா கொடுத்திருக்காங்க. குட்டி குட்டி பால்ஸ் ஒர்க்ல அழகா மேக் பண்ணிருக்காங்க. அதுக்கு மேட்சா உங்களுக்கு ஸ்டெட்டுமே ஒரு ஃபிளவர் டைப்ல அழகா கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்க அப்படின்னா யூ டைப்ல இருக்கக்கூடிய ஒரு ஃபேன்சி நெக்லஸ் தான் பார்க்க போறோம். அதுவுமே உங்களுக்கு வந்து ரோடியம் கோட்டட் நெக்லஸ் மட்டும்தான். இதுவுமே யூ டைப்ல ஃபிளவர் கான்செப்ட்ல இருக்கக்கூடிய ஒரு நெக்லஸ்ங்க. இதுவுமே உங்களுக்கு வெயிட் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 32 34 கிராம்ஸ்ல ஜஸ்ட் 5% மட்டும்தான். இந்த மாதிரி ஃபேன்சி எல்லாமே உங்களுக்கு வேஸ்டேஜ்ல ரொம்ப ஹையா இருக்கும். ஆனா ஜஸ்ட் 5% ஆஃபர்ல மட்டும்தான் இது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த டிசைன்ஸ்மே ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃபிளவர் கான்செப்ட்ல கொடுத்துட்டு இருக்கோம் வித் ஸ்டெட்டோடங்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்க அப்படின்னா அதுலயே யூ டைப்ல ரொம்ப அழகா கண்டென்ட்லயே உங்களுக்கு ஃபிளவர் எல்லாம் மேக் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு நெக்லஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுலயுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேன்சி நெக்லஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ரோடியம் நெக்லஸ் தாங்க. இதுவுமே உங்களுக்கு செட்டு உங்களுக்கு 28 and 32 கிராம்ஸுக்கே செட்டு வந்து ரொம்ப அழகா இருக்கு. இது எல்லாமே பார்ட்டி வேர் ஃபங்க்ஷன்ல இருக்கலாம், போடும்போது ரொம்ப சூப்பரா இருக்குமே. இதுவுமே வந்து 5% ஆஃபர் மட்டும்தான். இந்த ஆஃபர் எல்லாமே நம்மளுடைய ஸ்வர்ணபுரி பிரான்ச்ல மட்டும்தான் இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்க அப்படின்னா அதுல உங்களுக்கு டைமண்ட் கட்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு ரோடியம் நெக்லஸ் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ரோடியம் நெக்லஸ்மே உங்களுக்கு 5% ஆஃபர்ல வித் ஸ்டெட்டோட ரொம்ப அழகா கொடுத்துட்டு இருக்கோங்க. டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப அழகா யூனிக்கா இருக்க மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே ஒயிட் ரோடைய மிக்சிங்ல அண்ட் நெட்டட் டிசைன்ஸ் ஒர்க்ல அழகா கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்க அப்படின்னா அதுல ஹேங்கிங் டிராப்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு நெக்லஸை பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஹேங்கிங் டிராப்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு நெக்லஸ் பாருங்களேன். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு நெக்லஸே ஃபுல்லாவே அந்த குட்டி குட்டி லீஃப் டிசைன்ஸ்லாம் வச்சு அண்ட் ஃபிளவர்லாம் வச்சு ஹேங்கிங் டிராப்ஸ் அழகா கொடுத்துருக்காங்க. இதனோட வெயிட்மே ஜஸ்ட் உங்களுக்கு 30 கிராம்ஸ்ல தான் இருக்கு. வேஸ்டேஜும் பாத்தீங்க அப்படின்னா 5% மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலா ட்ரெடிஷ்னல் கான்செப்ட் அட்டிகை டைப்ல யூஸ் பண்ணுவோம். இந்த ட்ரெடிஷ்னல் கான்செப்ட்ல இருக்கக்கூடிய ஒரு நெக்லஸை பார்த்துட்டு இருக்கோம். ஸ்டோன்ஸ் ட்ரெடிஷ்னல் இருக்கும்போது உங்களுக்கு ஃபுல்லாவே உங்களுக்கு ஸ்டோனாவே வரும். ஆனா இந்த நெக்லஸ்ல உங்களுக்கு 26 கிராம்ஸுக்கு ரொம்ப அழகா ஒரு chain pattern, Delhi chain pattern கான்செப்ட்ல இருக்கக்கூடிய ஒரு நெக்லஸ். அதுக்கு கீழே பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஸ்டோன்ஸ் ஃபிட்டிங்ஸ்ல அழகான ஒரு டிசைன்ஸ்ல வச்சு ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. எம்ராய்ட் ஸ்டோன் ஃபிட்டிங்ஸ்ல வச்சு சூப்பரா கொடுத்துருக்காங்க. டபுள் டிசைன்ஸ் ஒர்க்ல இருக்கக்கூடிய ஒரு அட்டிகை ட்ரெடிஷ்னல் கான்செப்ட்ல இருக்கக்கூடிய ஒரு நெக்லஸ் மட்டும்தான். இதுவுமே உங்களுக்கு ஸ்டோன் வெயிட் 100% லெஸ் பண்ணி ஜஸ்ட் 5% ஆஃபர் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்க அப்படின்னா நம்ம லாஸ்டா பார்க்கக்கூடிய நெக்லஸ் பாருங்களேன். ரொம்ப அழகா யூ டைப்ல இருக்கக்கூடிய full and full Lakshmi base பண்ணி இருக்கக்கூடிய ஒரு நெக்லஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த நெக்லஸ்ல ஃபுல்லாவே உங்களுக்கு கோட்டட் எல்லாமே பிளாக் கோட்டட்ல ரொம்ப அழகா சூப்பரா இருக்கக்கூடிய வித் ஹேங்கிங் பால்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு நெக்லஸ பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஒவ்வொரு லக்ஷ்மிக்கு மேலேயும் உங்களுக்கு அழகான கெம்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. கெம்பெல்லாம் வச்சு அழகா ஹைலைட் பண்ணிருக்காங்க. இதனுடைய வெயிட் பாத்தீங்க அப்படின்னா 39 கிராம்ஸ்ங்க. 39 கிராம்ஸ்க்கு ஜஸ்ட் 5% ஆஃபர்ல நம்மளுடைய ஸ்வர்ணபுரி ஷோரூம்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் கலெக்ஷன் இல்ல, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளுடைய ஷாப்ல இந்த ஹாட் சம்மர் கூல் ஆஃபர்ல நிறைய கலெக்ஷன்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் எல்லாமே போட்டுட்டு இருக்கோம். ஆன்டி கலெக்ஷன்ஸ் அண்ட் ட்ரெடிஷனல் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ், ஸ்டெட் கலெக்ஷன்ஸ், ரிங் கலெக்ஷன்ஸ்ல இருந்து நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டுட்டு இருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளுடைய 3 பிரான்ச்ல ஸ்வர்ணபுரி ஷோரூம்ல தாங்க இந்த ஆஃபர் நம்ம போட்டுட்டு இருக்கோம். இந்த ஹாட் சம்மர் கூல் ஆஃபர்ல நம்மளுடைய ஸ்வர்ணபுரி ஷோரூம்ல நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுமா நான் சொல்ற நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. நான் காமிச்ச கலெக்ஷன்ஸ் ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணலாம். ஸ்கிரீன்ஷாட் பண்ண வேண்டிய நம்பர் பாத்தீங்க அப்படின்னா 9042716916ங்கிற நம்பருக்கு நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணலாம். Thank you.